நெதேந்து பூவ தலையில வச்சக்கா பேண் தொல்லியே இருக்காதா ஆமாங்க எங்க பையன் ஒருத்தவா அவங்க தங்கச்சி தலையில உட்காந்து பேன் பாத்துனு இருந்தான் நானும் அவங்க கிட்ட போட்டு என்னடா ஆச்சு உங்க பாப்பா தலையில இப்படி பேன் பாத்துனுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் அதை ஏன் ப்ரோ கேக்குற எங்க பாப்பா தலையில சரியான பேன் இருக்குது ப்ரோ அது தலையில இருக்கிற பேனு என் தலையிலயும் ஏறிக்கணும் அரிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் ஏன்டா அம்மா பேனாடா உங்க பாப்பா தலையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன் பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி அவங்க பாப்பா தலையில சரியான பேன் இருக்குது பாத்தியா ப்ரோ நான் சொன்னா நம்ப மாட்டேங்கிற ப்ரோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் தலையில பேன்

வச்சாக்கா பெண் தொல்லையே இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்க ஆயா சொல்லியிருக்காங்க என்கிட்ட இப்போ நானும் இந்த ட்ரீட்மெண்ட தாண்டா உனக்கு சொல்லித் தரப் போறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியில இருந்து தேவையான பூவை மட்டும் பறிக்க ஆரம்பிச்சேன் நானும் எங்க பசங்களும் நீங்க யாருலாம் இந்த பூவை பார்த்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் நானும் பறிச்சுன்னு அந்த பூவை கட்டி பாப்பாவோட தலையில வைக்க ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு தெரிஞ்சு எங்க ஆயா எங்க அம்மா எங்க அக்கா எல்லாருமே இந்த பூவை பறிச்சு கட்டி இது வரைக்குமே தலையில வைப்பாங்க இதே மாதிரியே இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் யாரெல்லாம் இந்த பூவை தலைய வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம மறக்காம கமான் பாக்ஸ்ல கமான் பண்ணுங்க ஏ தம்பி உன்னுடைய தங்கச்சிய தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த அரளி பூவ தலையில வைக்க சொல்லு அப்படி வச்சுன்னு வந்துனாக்கா உன்னுடைய தங்கச்சி தலையில பேன் தொலையே இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் சரி ப்ரோ என்னுடைய தங்கச்சி தலையில பேன் போயிடும் என்னுடைய தலையில எப்படி ப்ரோ பேன் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் ஏ தம்பி இதை நீ கேப்பன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் டேடா தம்பி இந்த அரளி பூவ நீ நைட்டு தூங்கும் போது தலைக்கு கீய வச்சுன்னு தூங்கு அப்படி நீ பண்ணனாக்கா உன்னுடைய தலையில பேன் தொல்லையே இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு கையில வச்சிருந்த பூவை எடுத்து தம்பி கையில கொடுத்து வீட்டுக்கு அமிச்சு வச்சுட்டேங்க பத்திரமா